Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 24 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். 24 மணி நேரத்துக்குள்ள பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு 24 மணி நேரத்துக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நவம்பர் மாசம் 24ஆம் தேதி. இந்த வருஷமும் 24வது வருஷம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 24 24ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 24ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிர வசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் தான் இந்த 24. இந்த 24ல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணா நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில இந்த 24ங்கிற நம்பரை நாம யூஸ் பண்ணும்போது நிச்சயமா சுக்கிர பகவானோட பரிபூர்ணமான அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். அதுலயும் 24 24ங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த தேவதை நாள்ல இந்த 24ங்கிற நம்பரை பயன்படுத்தும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே நாள்ல உங்களுக்கு தேவையான பணம் நிச்சயமா உங்க கைக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த 24 24ங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய எளிமையான 2 பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், டிராவல் பண்ணக்கூடிய சமயத்திலையும் செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொல்ல போற 2 பரிகாரங்களையும் இன்னைக்கு யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில பண தேவை இருக்கு, ஏதோ ஒரு வகையில பண கஷ்டமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, கோடீஸ்வரனா வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரிதான் கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவும், வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு, தன தானியங்கள் சேர்றதுக்கு, ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதுலயும் குறிப்பா அவசர பண தேவை இருக்கிறவங்க முக்கியமா இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. சரி, இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, ball point pen எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலர் இல்லைன்னா மட்டும் கிரீன் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சரி, நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய டைம்ல உங்க முகம் கை காலை கழுவிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மொபைல் போன் எல்லாம் சைலண்ட்ல போட்டுட்டு உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு அவசர பண தேவை இருக்கு அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு நபருக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கடன் பிரச்சனை அதிகமா இருக்குன்னா யாரு பேர்ல கடன் இருக்கோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ எனக்கு பொதுவா வீண் வரைய செலவுகள் குறையணும், அடுத்ததா எங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கணும், கோடீஸ்வரனா வாழக்கூடிய பாக்கியம் வேணும்னு சொல்றவங்க பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நீங்க யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசுருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 24 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டுக்கோங்க. இப்படி கவுண்டிங்காக நம்பர் போட்டதுக்கு அப்புறமா அதுல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க எழுதுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Rush 520 count on divine thanks. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Rush 520 count on divine thanks. இப்ப ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா மொத்தமா 6 வார்த்தை, அதாவது அந்த ஏஞ்சல் நம்பரோட சேர்த்து 6 வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. இந்த 24ங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த சுக்கிர பகவானுக்குரிய 6 எண்ணிக்கையில இருக்கக்கூடிய இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்ப இந்த ஸ்விட்ச் வேர்டு எல்லாத்தையும் நீங்க கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும். அதே மாதிரி இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லிக்கிட்டே தான், அதாவது மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே தான் எழுதணும். இப்படி சொல்லிக்கிட்டு எழுதும் போது அந்த ஏஞ்சல் நம்பரை 520 மட்டும் தான் நீங்க சொல்லணும். 520ன்னு சொல்லி நீங்க ஒன்னா சேர்த்து சொல்லக்கூடாது. இப்படி 24 முறை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க உள்ளங்கைக்கு நடுவுல வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில கூட இந்த பேப்பரை நீங்க வைக்கலாம். சப்போஸ் நீங்க உங்க ஆபீஸ்ல இருந்தோ சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தோ இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ இந்த பேப்பரை நீங்க வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பணவரவு நிச்சயமா ஏற்படும். மேலும் மேலும் உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த ரெண்டாவது பரிகாரம் நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தையும் நீங்க பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யலாம். அப்படி இல்லைன்னா அவசர பண தேவை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, யாருக்கு பண தேவை இருக்கோ, யார் பேர்ல கடன் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்காக செய்யுங்க. இந்த பரிகாரமும் இன்னைக்கு நீங்க எந்த டைம்ல வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் எல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலரை பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாசனை திரவியம் நமக்கு தேவைப்படும். அத்தர், அப்படி இல்லைன்னா பெர்ஃபியூம், பாடி ஸ்ப்ரே, அப்படி இல்லைன்னா ஜவ்வாது பவுடர், இதுல எது இருந்தாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூளை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை நீங்க கேளுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இடது கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில, அதாவது இடது கை லெஃப்ட் ஹேண்ட் கட்டை விரல் தம் ஃபிங்கருக்கு கீழே ஒரு மேடு மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அதை தான் நம்ம சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி 24ங்கிற நம்பரை நீங்க எழுதிக்கோங்க.
இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வாசனை திரவியத்தை அந்த 24ங்கிற நம்பர் நீங்க எழுதியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேல அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் இப்ப நீங்க மஞ்சள் தூள் எடுத்திருக்கீங்கன்னா ஒரு துளி அளவுக்கு மஞ்சள் தூளை அந்த இடத்துல நீங்க தேய்ச்சி விடுங்க. தண்ணீரெல்லாம் வச்சு தேய்க்க வேண்டாம். வெறும் மஞ்சள் தூளை அந்த 24ங்கிற நம்பருக்கு மேல அப்ளை பண்ணி விடுங்க. பெர்ஃபியூம் வச்சிருந்தீங்கன்னா அந்த பெர்ஃபியூம் ஒரு டிராப் ஆவது அந்த 24ங்கிற நம்பருக்கு மேல படுற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அந்த இடத்த லேசா தட்டுங்க. உங்க வலது கையில இருக்கக்கூடிய விரல்களை வச்சு இடது கையில இருக்கக்கூடிய சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியை 6 முறை நீங்க தட்டுங்க. இப்படி தட்டி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை சுக்கிர பகவான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த நம்பர் நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 மணி நேரமாவது இந்த நம்பர் உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில செலவே இல்லாத வகையில எல்லாருமே செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.